கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் நான்காம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈஸி டெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.
அதிமுக மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சத்யபாமா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மேடம், இந்த க இப்போ இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நீங்கள் என்ன உங்களுடைய கருத்து?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம்.
மேடம், மைக்கை கொஞ்சம் மேலே ஏற்றிங்க மேடம்.
அதற்கு பின்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்களால் இந்த கட்சி எவ்வளவு தூரம் சென்ப சென்றது என்பது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதே போல தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதும் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெ ஏன்னா மக்கள் தெளிவா இருக்காங்க.
இப்போ மைக்கு
திமுகவை அகற்றிட்டு அண்ணா திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து தெளிவா இருக்காங்க மக்கள். அதை நம்ம வந்து அறுவடை செய்யணும். அந்த வெற்றி என்பதை அறுவடை செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும். அதற்கு வந்து என்ன நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
மேடம், அஞ்சாம் நேற்று நீங்கள் கூட்டத்தில் கலந்துக்கல மேடம்? புதிய தமிழ்
எனக்கு உடல்நிலை சரியில்லை. எனக்கு ஃபிஃப்டீன் டேஸாக எனக்கு பிளேட்லெட்ஸ் குறைஞ்சி நான் மருத்துவமனையில் வந்து அனுமதிச்சு வந்து இப்போதான் நான் வந்து வந்திருக்கேன் நான். அதனால கலந்து கொள்ளவில்லை.
அஞ்சாம் தேதி தலைவருடைய கூட்டம் இருக்கிற அந்த கூட்டத்தில் கலந்துக்குவீங்களா மேடம்?
கட்டாயம் கலந்துப்பேன் நான்.
மேடம், அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா மேடம்? அந்த கூட்டத்தில்
இல்லை, அது அவரு சொல்ல வேண்டிய கருத்து அவர் சொன்னாதான் அது சரியா இருக்கும்.
சரி, அவர் என்ன அவர் என்ன சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கறீங்க? உங்களோட
கட்சி நல்லா இருக்கணும், நம்ம ஆட்சி பிடிக்கணும் அப்படிங்கிற வந்து ந ஒரு நல்ல இதுதான். அவர் எப்பவுமே அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாரு. ஏன்னா பேசும்போது கூட புரட்சி தலைவரை பத்தியும் புரட்சி தலைவி அம்மா பத்தி வந்து வரலாறுகள் நிறைய பேசிட்டே வருவாங்க. ஏன்னா எவ்வளவு சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த அண்ணா திமுக வந்து பயணிச்சுட்டு இருந்தது. இது வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம முழுசா வந்து அம்மா நூறு ஆண்டு இந்த கட்சி வந்து இயக்கம் வந்து நான் இல்லைன்னாலும் எனக்கு பின்னால அம்மா வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே வந்து அம்மா அவரோட கனவை நனவாக்கணும் அப்படின்னு வந்து அடிக்கடி பேசிட்டே இருப்பாரு.
மூத்த
பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணை வாய்ப்பு இருக்கா மேடம்?
அது தலைவர்கள், நான் வந்து ஒரு சாதாரண தொண்டன். நல்லா இருக்கணும், கட்சிக்காரங்க நல்லா இருக்கணும். அதே போல வந்து அம்மா எப்படி ஆட்சி கொடுத்தாங்களோ, புரட்சி தலைவர் அம்மா எப்படி ஆட்சி கொடுத்தாங்களோ அதே மாதிரி அண்ணா திமுக வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாமே நல்லதே நடக்கும்.
கிராண்ட் ஓபனிங் செப்டம்பர் நான்காம் தேதி தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈஸி டெக் சிசிடிவியின் மிக பிரம்மாண்டமான ஷோரூம் திறப்பு விழா. அனைவரும் வருக வருக.